போராட்டத்தினுடைய தலைவர் காசி மதுராவை மீட்டெடுத்து தீர வேண்டும், இழந்த பகுதியை மீட்பதும் இருக்கின்ற பகுதியை பாதுகாப்பதும் இந்துக்களுடைய கடமை. இதுதான் நமது மத கடமை, இதுதான் நமது தேசிய கடமை என்று சொல்லி இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய, இந்த கோரிக்கை முழக்கத்தை முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கக்கூடிய அருமைக்குரிய தம்பி எஸ் எம் ராஜேஷ் அவர்களே, அதோடு கூட அவரோடு கூட
பாரத் மாதா கி வெற்றிவேல்
அவரோடு கூட இந்த நிகழ்ச்சியை இணைந்து செயலாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய நிர்வாகிகளே, அகஸ்தீஸ்வரம் ஒன்றியத்தினுடைய தலைவர் அருமைக்குரிய சகோதரர் செல்லப்பன்ஜி அவர்களே, மேற்கு மாவட்டத்தினுடைய தலைவர் சபரிகுமார் அவர்களே, மேற்கு மாவட்டத்தினுடைய இளைஞரணி பொறுப்பாளர்களே, மேற்கு மாவட்டத்தினுடைய இளைஞரணியினுடைய செயலாளர் தம்பி சூரியகாந்த் அவர்களே, அவருக்கு வந்திருக்கிறாருன்னு நினைக்கிறேன், சூரியகாந்த் அவர்களே, மற்றும் இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய பெரியவர்களே, இந்து மகாசபாவுடைய நிர்வாகிகளே, மாவட்ட மாநில ஒன்றிய நிர்வாகிகளே, அத்தனை பேருக்கும் அகில பாரத இந்து மகாசபாவுடைய சார்பிலே வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு இந்த கோரிக்கை முழக்கத்தை ஏன் முன்னெடுக்க வேண்டும் என்ற செய்தியை சொல்வதற்கு கடமைப்பட்டுள்ளேன். அருமைக்குரிய தம்பி மாநிலத்தினுடைய இளைஞரணி செயலாளர் பேசுகின்ற போது மறக்க முடியுமா December 6 அவர்களுக்கு ஆர்ப்பாட்டத்திற்கு துக்க நாளுக்கு ஆர்ப்பாட்டம் வைத்திருக்கிறீர்களே, அனுமதி கொடுக்கிறீர்களே, எங்களுக்கு ஏன் கொடுக்கவில்லை என்று தம்பி பேசினார்கள். என்ன செய்கிறது, காலம் மாறி போச்சு. நம்ம வெற்றி சொன்னது மாதிரி மாற்றம் ஒன்றுதான் மாறாத ஒன்று. அவர்களுக்கு இனி என்றைக்குமே துக்க நாள் தானே இல்லையா? அவர்களுக்கு December 6 மட்டும் துக்க நாள் அல்ல, அவர்களுக்கு எல்லா நாளுமே துக்க நாள் தான். ஏன் என்று சொன்னால் இந்துக்கள் எழுந்தால் இஸ்லாம் தாங்காது. இது உலகம் உணர்ந்திருக்கிறது, உலகத்திற்கு உணர்த்தி இருக்கிறோம். ஒரு கவிஞன் சொல்லுவான், சத்ரபதி வீர சிவாஜி மட்டும் பிறக்காமல் இருந்திருந்தால் காசி கலை இழந்திருக்கும், மதுரா மசூதி ஆவிருக்கும், இந்துக்கள் அனைவரும் சுன்னத்து செய்யப்பட்டிருப்பார்கள் என்று ஒரு கவிஞன் சொல்கிறார்.
அப்படியானால் சத்ரபதி வீர சிவாஜி இந்துக்களை பாதுகாக்கக்கூடிய அந்த புனித பணியிலே இஸ்லாமியர்களுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்து இந்த கோவில்களை எல்லாம் இடித்து தரைமட்டமாக்கினாரே அவுரங்கசீப், அந்த இஸ்லாமிய வெறியனுக்கு பாடம் புகட்டிய ஒரு மாவீரன், இந்துக்களுடைய சாம்ராஜ்ய சிற்பி சத்ரபதி சிவாஜி நம்முடைய குருவாக நாம் வணங்குகிறோம்.
Bharat Mata ki!
ஏன் இஸ்லாமியனுக்கு புனிதமானவர் யாருன்னா பாபர், அவுரங்கசீப். நமக்கு அப்போ ஒருத்தன் கதாநாயகனை வணங்குவான், ஒருத்தன் வில்லனை வணங்குவான். நீ வில்லனை வணங்குவதா இருந்தா, நீ நம்பியாருக்கு ஆளா இருந்தா நான் எம்ஜிஆருக்கு ஆளு இல்லையா? நீ அவுரங்கசீப்புக்கு ஆளா இருந்தா நான் வீர சிவாஜிக்கு ஆளு. இதுதான் இந்த நாட்டுல யார் சொன்னதுன்னா ஜின்னா சொன்னது. இந்த நாடு ஒருபோதும் இஸ்லாமியர்களும் இந்துக்களும் இணைந்து வாழ முடியாது, வாழவே முடியாது என்று சொன்னவர் ஜின்னா. அதுக்கு என்ன காரணம் சொன்னார் என்று சொன்னால், இந்துக்களுடைய கலாச்சாரம் வேறு, இந்துக்களுடைய நம்பிக்கை வேறு, இந்துக்களுடைய புனிதம் வேறு. இந்துக்கள் புனிதமாக கருதுவதை நாங்கள் பாவமாக கருதுகிறோம், ஆதலாலே நாங்கள் சேர்ந்து வாழ முடியாது என்று ஜின்னா சொன்னார். உண்மை அதுதான். கோவிலை இடிச்சவன், பொம்பளைகளை கற்பழிச்சவன், இந்துக்களை தலையை வெட்டினவன், இவரெல்லாம் நம்ம மறக்க முடியுமா? இவர்களை எல்லாம் மன்னிக்க முடியுமா? உண்மையிலே சகோதரர்களே, நம்ம நாட்டில் மிகப்பெரிய ஒரு சதி, இந்த நாட்டினுடைய உண்மை வரலாறை இந்த மக்களுக்கு சொல்லித்தரல, சொல்லித்தரக்கூடாது என்று இங்கே ஆட்சி செய்த காங்கிரஸ் முடிவு செய்தது. அதனுடைய தன்மைதான் இது. உண்மையான வரலாறு மட்டும் சொல்லியிருந்தான்னு வைங்களேன், இந்த மாப்பிளா கலவரத்தை, கேரள நடந்த மாப்பிளா கலவரத்தை பற்றி நமக்கு தெரியுமா இருந்தால், இந்த கோவில்கள் இடிப்பை பற்றி நமக்கு தெரியுமா இருந்தால், இந்த இஸ்லாமியர்கள் இந்துக்களுக்கு செய்த கொடுமை நமக்கு உண்மையிலே தெரியுமாக இருந்தால், ஏழு கடல்ல இருந்து அந்த சேர்களை எல்லாம் அள்ளி இந்த துலுக்க பயிர்களுக்கு மேல போட்டாலும் அந்த பாவம் தீராது, ஒரு நாளும் தெரியாது. அதனால இந்த வரலாற்றை எல்லாம் நம்ம மறக்கவே முடியாது. மறக்க கூடாது என்பதற்காக, மன்னிக்க முடியாது என்பதற்காகத்தான் காசி மதுரா நம்முடைய வெற்றி சொன்னார். குத்புதீன் ஐபக்கை பற்றி நம்முடைய மாநில பொதுச் செயலாளர் பேசுகின்ற போது சொன்னார்கள், நீங்க டெல்லி யாருக்காவது போறதுக்கு வாய்ப்பு இருந்தா அப்படி சுற்றி பாருங்க. அந்த கோவிலுக்கு மதுரா, காசி, நம்ம அந்த குதுப் மினார் சொல்றோமே, அந்த குதுப் மினார், இதெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா டாக்டர் சுரேஷ் குதுப் மினார் பாத்தீங்கன்னு நினைக்கிறேன்.
அந்த குதுப் மினார்ல பார்த்தா பார்க்கிறதுக்கு மினார் இருக்கு, ஆனா கீழே இருக்கிறதெல்லாம் அந்த யாழி, அந்த பாவை விளக்கு, நம்ம சுசீந்திரம் கோயில்ல இருக்கக்கூடிய சிற்பம், இதுதான் இருக்கு. அப்படின்னா அங்க என்ன இருந்திருக்கு? இந்துக்களுடைய ஆலயம் இருந்திருக்கிறது. இந்துக்களுடைய ஆலயத்தை தரைமட்டமாக்கி இருக்கிறார்கள் என்ற உண்மை அதை பார்த்தாலே தெரியும். நமக்கெல்லாம் ரத்த கண்ணீர் வடியும். அதை பார்க்கின்ற போது இவ்வளவு பெரிய அநியாயமா, இவ்வளவு பெரிய அக்கிரமமா, இந்த அக்கிரமத்திற்கு முடிவே கிடையாதா என்று நமக்கு சொல்ல தோன்றும். அயோத்தியில ராமர் கோயில் கட்டணும். இந்த நாள் 1992 December 6 அயோத்தியில ஒரு பாழடைஞ்சு போன கட்டடம், உளுத்து போன கட்டடம். அந்த கட்டடம் பாபர் மசூதின்னா, அது பாபர் மசூதியா இருந்தா என்ன, ஜும்மா மசூதியா இருந்தா நமக்கு என்ன? நம்ம கோயிலை ஆக்கிரமித்து கட்டிருக்கிறார். இது ஒண்ணு பிஜேபி ஆட்சியில் நம்ம செய்யல. பாவம் அந்த ஆளு நரசிம்மராவ், காங்கிரஸ் ஆட்சி. அந்த காங்கிரஸ் ஆட்சியில தான் அங்க பாபர் மசூதி என்ற பாழடைந்த கட்டடத்தை அயோத்தி ராமர் கோயில் இருக்கக்கூடிய மேலிருந்த அந்த அடிமை சின்னத்தை அகற்றினோம். உலகம் நம்மை பார்த்து வியந்தது. அதுதான் இந்த டிசம்பர் 6. இது வெற்றி நாள் நமக்கு. நமக்கு காவல்துறை சொன்னாங்க, இந்த 7ஆம் தேதி 8ஆம் தேதி ஏதாவது வச்சா கூட தப்பு இல்லையப்பா, ஏன் டிசம்பர் 6ன்னாங்க. காவல்துறையில் உள்ளவங்க நமக்கு நிறைய உதவி செய்தாங்க, நமக்காக நிறைய ஆர்கியூமெண்ட் பண்ணாங்க. நம்ம சொன்னோம், டிசம்பர் 6 நல்ல நாள், எடுத்த காரியம் யாவிலும் வெற்றி அப்படி நினைக்கக்கூடிய ஒரு நாள். அந்த நாள்ல இந்த மாதிரி ஒரு சிந்தனையை மக்களிடமே கொண்டு போகணும். தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு காசி மதுராவை மீட்க வேண்டும் என்று சொல்லி மக்கள் சங்கல்பம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு புனித நாள், ஆகையினாலே எங்களுக்கு அனுமதி கொடுங்கள் நாங்க. அப்படி கேட்ட போது ராத்திரி 10 மணி இருக்கும். நம்ம மக்கள்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க வெளியே. நம்முடைய காவல்துறை ஆணையர், காவல்துறை கண்காணிப்பாளர், காவல்துறையினுடைய உதவி கண்காணிப்பாளர்கள் எல்லாம் அமர்ந்திருந்து யோசனை செய்து, நல்ல காரியம் துவங்கணும்னா அது பிள்ளையாருக்கு தேங்காய் உடைச்சிட்டு தான் துவங்கணும். சுசீந்திரம் கோவில் நல்ல இடமா இருக்கு, அங்கே நீங்க துவங்குங்க அப்படின்னு சொன்னாங்க. உண்மையை எனக்கும் சந்தோஷம்தான். இறைவனுடைய சித்தம் அதுவாக இருந்தால் இங்கே நாம் துவங்கும் சொல்லி இந்த இடத்துக்கு வந்தோம். ஆனா அங்க காலையில கூட்டம் இருக்காதுன்னாங்க. உண்மையிலேயே நள்ளிரவில் அதுக்கான ஏற்பாடுகளை, உடனடி ஏற்பாடுகளை, அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
போராட்டத்தில் எல்லாம் காவிமயமா இருக்கு. நல்ல நிழலை ஏற்படுத்தி நம்ம அமர்வதற்கு ஒரு இருக்கைகளை வசதிகளை ஏற்படுத்தி நமக்கெல்லாம் இந்த அகஸ்தீஸ்வர ஒன்றியத்தினுடைய நிர்வாகிகள் இரவோடு இரவாக. அப்ப நம்ம ஆள் நினைச்சான்னா எதை வேணாலும் செய்வான்.
Bharat Mata Ki!
நாம் நினைத்தால் எதை வேண்டுமானாலும் செய்ய முடியும் இந்துக்களுக்காக என்று நிரூபித்த நாள் December 6. அதான் இங்க நடந்திருக்கும். உண்மையிலேயே நாகர்கோவில் நடந்திருந்தா கூட இவ்வளவு அருமையா இருந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். இது எளிமையாக அருமையாக. அப்ப இதுக்கெல்லாம் நமக்கு காவல்துறை என்ன செய்திருக்கு, ஒத்துழைப்பு கொடுத்திருக்கு. இந்த ஆட்சியில நம்ம கேட்கலாம், எந்த ஆட்சியில கேட்க முடியும்? நமக்கு காம்ப்ரமைஸ் கிடையாது. காம்ப்ரமைஸ் பண்ணணுங்கிற நோக்கம் நமக்கு இல்ல. மோடியினுடைய ஆட்சி உண்மையிலேயே சிறப்பாக தான் நடந்துட்டு இருக்கு. ஆனா அவங்க என்ன நினைக்கிறாங்க, அயோத்தியோட நம்ம நிறுத்திட்டா என்ன, காசி மதுரா எல்லாம் மீட்டு அதுக்கு கஷ்டப்படணுமா? 700 வருஷம் சண்டை போட்டு இந்த மாதிரி வெற்றி பெற்றிருக்கோம், மீண்டும் இப்படி ஆகுமா, இப்படி செய்ய வேண்டுமா என்றெல்லாம் அவர்கள் யோசனை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா அது மாறும், அந்த சூழ்நிலை மாறும். இனி பாரத நாட்டில காவிகளுடைய ஆட்சி தான், காவிகளுடைய கோட்டை தான் தமிழ்நாட்டில் கூட. காவிக்குத்தான் கெத்து, மற்றவெல்லாம் சும்மா வெட்டு வேட்டு வேட்டு எல்லாம் இல்லாம போயிடுவான். ஆகையினால தமிழகம் மட்டுமல்ல, பாரத நாடு முழுக்க இந்துக்களுடைய அவமான சின்னங்களை எல்லாம் அகற்றணும். ஒரு ஆளு நம்ம மேல தொலி அள்ளி வீசிட்டான்னு வைங்க, நீங்க என்ன செய்வீங்க? ஒண்ணு கழுவுவீங்க, சரி கிறுக்க போட்டாங்க சோப்பு போட்டு கழுவி சரி பண்ணுவீங்க. நம்ம மணிகண்டன் மாதிரி ஆட்கள், துரைராஜ மாதிரிப்பட்ட ஆட்கள், வெற்றிய மாதிரிப்பட்ட ஆட்களை உட்கார்ந்து இருந்துட்டு நீ தொழில் வீசுவ, முதல்ல திரேசா நான் பார்த்துக்கிட்டு இருப்பா, வர தலையா ராமகிருஷ்ணானி கூப்பிட்டு செவிட்டுல ரெண்டு இழுப்பு இழுப்பான் இல்லையா? இதான இயற்கை. இது செய்தால மனிதத்தனம், இதுதானே உண்மை. நம்ம ஒரு கட்டத்தில் அடிச்சா இன்னொரு கட்டத்தை காட்டுறதுக்கு நம்ம இயேசுநாதர் கூட்டமா இல்லையே? நம்ம பராசக்தியினுடைய கூட்டம், பத்திரகாளியுடைய கூட்டம், சிவனுடைய கூட்டம், ராமனுடைய கூட்டம், கிருஷ்ணனுடைய கூட்டம். கிருஷ்ணரா இருந்தா கூட கம்சனை அடிச்சே கொன்னான் கிருஷ்ணன். மாமன் தான், ஆனா நீ முறதவரி பேசிட்ட, நீ எனக்கு தாய் மாமன் தான், மோன கணேசா நீ துரோகம் பண்ணிட்ட, நீ தாய் மாமன் தான், ஆனாலும் கூட நீ அநியாயம் செய்துட்ட. அதனால தாய் மாமனை கூட விட்டு வைக்காத நபர் யாரு? ஸ்ரீகிருஷ்ணன். அப்படிப்பட்ட ஒரு ஸ்ரீகிருஷ்ணனுக்கு மதுராவில ஆலயம் அது வேண்டாமா? அந்த கோவில்ல அந்த கோவிலுடைய நிலங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. எத்தனை தடவை இடிப்பா, எத்தனை தடவை நம்ம போராட்டம் விட்டுட்டு போக முடியுமா? இந்த சுசீந்திரம் கோயில் சொத்துல அங்க ஜீசஸ் சென்டரா என்னப்பா ஜீசஸ் சென்டர் நீ ஒண்ணு வச்சிருக்கா, அந்த நல்லூர் கட்ட நினைக்கிறேன், புது கிராமத்துல இன்னைக்கு வச்சுக்கலாம். அரசாங்கம் ஒரு சட்டம் போடும், இந்த அரசாங்கம் போடாது. நம்ம நினைக்கக்கூடிய அரசாங்கம் மாறுகின்ற போது இந்த காவி கூட்டங்கள் எல்லாம் பாராளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் உட்காருகின்ற போது அங்க ஒரு சட்டம் வரும். கோவில் சொத்துல, இந்து கோவில் சொத்துல அந்நியம் இருக்கப்படாது, தூக்கிடுவான். அவன் இந்த ஜீசஸ் சென்டர்ல காணாம போயிடும் இல்லையா? நாம வாழ்ந்துட்டு இருக்க முடியாது. அதே போலதான் காசி மதுரா காவல் இருக்கிறோம், காத்து கொண்டிருக்கிறோம். மதுராவில 13.37 ஏக்கர் நிலப்பரப்பு ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது. அங்க ஒரு மசூதி வச்சிருக்கான், ஜாகி ஈத்வா சொல்லிட்டு ஒரு மசூதி. நினைச்சு பாருங்க, கோவிலை பார்த்தாலே அவருக்கு பிடிக்கல, கோவில்னாலே அவருக்கு கோபம் வரும், இந்துனாலே அவருக்கு ஒரு மாதிரி இருக்கு. இந்த சூழ்நிலையை நாம் மாற்ற வேண்டும், இந்த சூழ்நிலை மாற்றியாக வேண்டும். எவ்வளவு இந்துக்கள் பலிதானமானார்கள். காசியில அவுரங்கசீப்போடைய ஆட்சியில அங்க காசி மாநகரத்துக்கு போனாலே வரி கொடுக்கணும். அங்க கங்கையை குளிக்கனாலே வரி செலுத்தணும், ஜிஸ்யா வரி. அவுரங்கசீப் அந்த துண்டு துண்டா உடைச்சிருக்கான் கோவிலை. இந்துக்களுக்கு புனிதம், வடக்கே இருக்கிறவனுக்கு ராமேஸ்வரம் புனிதம், நமக்கெல்லாம் காசி புனிதம். காசிக்கு நாம் செல்ல வேண்டும், காசியை நாம் பார்க்க வேண்டும். காசியிலே உயிர் விட்டால் கூட அது மோட்சம். இந்துக்களுடைய மோட்சஸ்தலமாக காசி இருக்கிறது. அப்படிப்பட்ட காசியை, அப்படிப்பட்ட மதுராவை மீட்பது இந்துக்களுடைய மதக்கடமை, நம்முடைய கடமை. அது இந்தியாவில் உள்ளவர்களுடைய தேசிய கடமை. சுதந்திரங்கிறது கொடிய மாத்திரம் சுதந்திரம் என்பது இல்லை.
ஆட்சியை மாத்தினா சுதந்திரம் என்பது இல்லை. அடிமையினுடைய சின்னங்களை, ஆக்கிரமிப்பினுடைய அவமானங்களை அத்தனையும் அகற்றணும். அத்தனை அகற்றுவது வரை ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம், போராடுவோம். இந்த முழக்கம் கன்னியாகுமரியிலே தோன்றுகின்ற இந்த முழக்கம் பாரத நாடு முழுவதும் எதிரொலிக்கும். காலம் பதில் சொல்லும், மாற்றத்தை உருவாக்குவோம். தம்பி சொன்னார், நம்முடைய ஆறுமுகம், இந்து மாணவர்களுக்கு கல்வியிலே உதவித்தொகை, இதை பற்றி நாம் பேசுகிறோம். ஆனால் இன்று பாரத நாடு முழுக்க அது பேசப்படுகிறது. ராதாகிருஷ்ணன் தேர்தலிலே முழக்கத்திலே வைத்தார். வெற்றி பெற்றாலும் ஒன்றும் நடக்கல, ஏன்னா அவரால் ஒன்றும் செய்ய முடியாது, பாவம். ஆகையினாலே நம்முடைய முழக்கம் பாரத நாடு முழுவதும் எதிரொலிக்கும். வெற்றி கிட்டும் வரை போராடுவோம், தொடர்ந்து போராடுவோம். வாழ்ந்தாலும் இந்துக்களுக்காக, வீழ்ந்தாலும் இந்துக்களுக்காக என்று சொல்லி
மாதா கி
இந்த போராட்டத்தை முன்னெடுப்போம். காசி மதுராவை மீட்போம், இழந்தவற்றை மீட்போம், இருப்பதை பாதுகாப்போம் என்று சொல்லி இந்த போராட்டத்திலே கலந்து கொண்ட அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். வாழ்க பாரதம், வந்தே மாதரம், பாரத் மாதா கி வெற்றிவேல்.